கணியன் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் கணியன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தீவிரமடையும் ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வடகோடி கடலோர பகுதிகளிலையும், மயிலாடுதுறை, கடலூர் போன்ற மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலையும் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழை நேற்று பிற்பகல் மாலை நேரத்துல பதிவானது. பிற கடலோர மாவட்டங்கள்ல வரக்கூடிய மணி நேரங்கள்ல மழை படிப்படியாக துவங்கும் என எதிர்பார்க்கப்படுது. தற்போது வானிலை அமைப்பை பார்ப்போம். தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் காற்று சுழற்சி தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாளை டிசம்பர் பதினேழாம் தேதி காலைக்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி குமரிக்கடல் பகுதியில் நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை இன்று முதல் படிப்படியாக தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய மூன்று நாட்கள் தீவிரமான வடகிழக்கு பருவமழையை நம்ம எதிர்பார்க்கலாம் தமிழகத்தின் மத்திய டெல்டா கடலோரம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள்ல. தற்போது மழை வாய்ப்பை தேதி வாரியாக பார்ப்போம். டிசம்பர் பதினாறு இன்றைய தினம் வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது டிசம்பர் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்குள்ளாக மிதமானது முதல் சற்றே கனமழை என்றால் ஆறு சென்டிமீட்டருக்குள்ளாக மழை பதிவாகும். கனமழை என்றால் ஆறு சென்டிமீட்டருக்கு மேல் பனிரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும். மிக கனமழை என்றால் பனிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல், அதி கனமழை என்றால் இருபது சென்டிமீட்டருக்கு மேல். தற்போது பதினாறாம் தேதி இன்றைய தினம் வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் கடலோரம் மற்றும் மத்திய கடலோர மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களின் பல்வேறு இடங்கள்ல பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். பிற கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகக்கூடும். இன்று முதல் உள் மாவட்டங்கள்லையும் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். உள் மாவட்டங்களான திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, நாமக்கல், சேலம், ஈரோடு, திண்டுக்கல், சிவகங்கை, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம் இரவு நேரங்கள்ல. அடுத்தபடியாக நாளைய தினம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி குமரிக்கடல் பகுதியில் நிலை கொள்ளும் என்பதனால் டிசம்பர் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகள்ல மழையின் தாக்கம் மேலும் தீவிரமடையக்கூடும். அதன் காரணமாக டிசம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் மத்திய கடலோரம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் மத்திய கடலோர மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். தென்க தென்கோடி மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு டிசம்பர் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகள்ல.
டிசம்பர் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்டங்களான அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, திண்டுக்கல், சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி, கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் அதே போல இதை ஒட்டிய வடகோடி மாவட்டங்கள்ல புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல டிசம்பர் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை பதிவாகலாம். ஆஹ் தென் வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஓரிரு இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தேதி அதிகாலை முதல் இந்த மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். இந்த தாழ்வு பகுதி அடுத்த இரண்டு நாட்கள் குமரிக்கடல் பகுதியில் நிலை கொண்டு பிறகு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி காற்று சுழற்சியாக மீண்டும் வலுவிழந்துவிடும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இன்று தற்போது வரக்கூடிய அடுத்த சில மணி நேரங்கள்ல மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டங்கள்ல மழை துவங்கும். பிறகு இன்று மாலை, பிற்பகல், மாலை, இரவு நேரங்கள்ல தென்கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மழை தொடங்கும். ஒட்டுமொத்தமாக மயிலாடுதுறை முதல் க மயிலாடுதுறை முதல் கன்னியாகுமரி வரையிலான கடலோர பகுதிகளில் பரவலாக நல்ல மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கு. பரவலாக கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதி கனமழையும் வாய்ப்பு இருக்கு டிசம்பர் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகள்ல. அதை ஒட்டிய மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள்லையும் பரவலாக நல்ல மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த கா இந்த காற்று சுழற்சி நாளைய தினம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி டிசம்பர் பதினேழு பதினெட்டு ஆகிய தே தேதிகளில் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளிலே நிலை கொண்டு பிறகு மீண்டும் அதே இடத்துல காற்று சுழற்சியாக வலுவிழந்துவிடும். அதே போல மீனவர்கள், குறிப்பாக தென்கடலோர மாவட்ட மீனவர்கள் மற்றும் டெல்டா மீனவர்கள் அடுத்த மூன்று தினங்களுக்கு கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக குமரிக்கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் குமரிக்கடல் பகுதி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு இலங்கை மற்றும் லட்சத்தீவு பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் அடுத்த மூன்று நாட்களுக்கு. நன்றி.